இசை உலகின் அதிசயம் லுட்விக் வான் பீத்தோவன். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இந்த மாபெரும் இசையமைப்பாளர் தனது வாழ்நாளின் பாதியிலேயே செவிடராகிவிட்டார். இருபத்தி ஆறாவது வயதில் காதில் சத்தம் கேட்டது. மெதுவாக அவர் சத்தங்களை இழந்தார். நாற்பதாவது வயதுக்குள் அவர் முழுமையாக கேட்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் இங்கேதான் பீத்தோவனின் மகத்துவம் தெரிகிறது. அவர் இசையை கேட்க முடியாவிட்டாலும் அதை மனதில் உள்ளார்ந்த குரல் மூலம் கேட்டார். அந்த குரல்தான் நமக்கு உலகின் சிறந்த படைப்புகளை தந்தது. அவரின் ஒன்பதாவது சிம்பொனி ஓட் டு ஜாய் அவர் முழுக்கச் செவிடாக இருந்தபோதுதான் பிறந்தது. இசையை கேட்க முடியாதவர் இசையை உருவாக்கினார். அதுவே பீத்தோவன். அவர் நமக்கு விட்டுச் சென்ற பாடம் என்ன தெரியுமா? உடல் தடைகள் வந்தாலும் மன உறுதி இருந்தால் உலகமே உங்கள் இசையை கேட்கும். இசையை மட்டும் மட்டுமல்ல, பேச்சையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.